காவலர் சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலம் தேர்வு செய்யப்பட்ட நேரடி உதவி ஆய்வாளர்கள் தேர்வு எழுதி பெற்றுள்ள மார்க்குகள் அடிப்படையில்தான் இனி பதவி உயர்வு வழங்க தமிழக அரசு திட்டமிட்டுள்ளதாகவும், பயிற்சி கல்லூரியில் பெற்ற மதிப்பெண்கள் பதவி உயர்வுக்கு எடுத்துக் கொள்ளப்பட மாட்டாது எனவும் அரசாணை பிறப்பித்துள்ளது. இதன் மூலம் குறுக்கு வழியிலும் முக்கிய அமைச்சர்கள் காவல்துறை அதிகாரிகளிடம் பணியாற்றி குறுக்கு வழியில் பதவி உயர்வு பெற முடியாது. நுழைவுத் தேர்வு எழுதி பெற்ற மார்க்குகள் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஐந்தாம் ஆண்டு பதவியில் சேர்ந்தவர்கள் முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்வு செய்யப்பட்டவர்களுக்கு சீனியாரிட்டி நிச்சயிக்கப்படுவதால் இனி பதவி உயர்வு தொடர்பாக உள்துறை, டிஜிபி, மாநகர ஆணையர்களிடம் வழங்கப்படும் மனுக்களுக்கு வேலையில்லை. நேரடி உதவி ஆய்வாளர் தேர்வு எழுதி பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் வழங்கப்படும் சீனியாரிட்டியே இனி எல்லா பதவி உயர்வுக்கும் என்பதால் பல ஆண்டுகளாக பதவி உயர்வு கிடைக்காமல் மன உளைச்சலில் சிக்கி தவித்து வரும் அதிகாரிகள் நிம்மதி பெருமூச்சு விட முடியும். தமிழக காவல்துறையில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் நேரடி உதவி ஆய்வாளர்கள் தேர்வு செய்யப்பட்டு பலரும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பதவி வரை பெற்று ஓய்வு பெற்றுள்ளனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நேரடி உதவி ஆய்வாளர் தேர்வில் கலந்து கொண்டவர்களுக்கு முதலில் தேர்வு எழுதி பெற்ற மார்க்குகள் அடிப்படையில்தான் எத்தனை உதவி ஆய்வாளர்கள் தேவையோ அத்தனை பேர் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். இவர்களுக்கு ஒரு ஆண்டு காவலர் பயிற்சி பள்ளியில் பயிற்சி வழங்கப்படும். இவ்வாறு பயிற்சியில் சேர்ந்தவர்களுக்கு பல்வேறு உடற்தேர்வுகள், சட்ட தேர்வுகள், கவாத்து பயிற்சி உள்ளிட்டவைகளில் சிறப்பாக பயிற்சி பெற்றவர்களுக்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். இந்த நிலையில் காவலர்களை தேர்வு செய்ய சீருடை பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்டது. சீருடை பணியாளர் தேர்வாணையம் அமைக்கப்பட்ட பிறகு காவலர் பயிற்சி கல்லூரியில் பெற்ற மார்க்குகள் அடிப்படையில் சீனியாரிட்டி வழங்கப்படும் என தமிழக அரசு திடீரென அறிவித்தது. இதனால் எழுத்து தேர்வில் முதல் இடத்தை பிடித்த நேரடி உதவி ஆய்வாளர் காவலர் பயிற்சி கல்லூரியில் குறைந்த மார்க்குகளை பெற்றிருந்தால் இவருடைய சீனியாரிட்டி பின்தங்கிவிடும். தேர்வின் போது அதிக மார்க்குகளை பெற்றும் பயிற்சியின் போது பெற்ற மார்க்குகள் குறைந்து விட்டதால் பதவி உயர்வுக்கான சீனியாரிட்டியில் பின்தங்கிவிட்டனர். இதனால் குறைந்த மார்க்குகள் பெற்றவர்கள் பயிற்சி கல்லூரியில் பெற்ற மார்க்குகள் அடிப்படையில் சீனியாரிட்டியில் முன் சென்று பதவி உயர்விலும் முன்னிலை பெற்றுவிட்டனர். இவ்வாறு காவலர் பயிற்சி கல்லூரியில் அதிக மார்க் பெறுவதில் பல்வேறு முறைகேடுகளும் நடந்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன. காவலர் பயிற்சி கல்லூரியில் முதல்வர், துணை முதல்வர், பயிற்சியாளர் வழங்கும் இன்டர்னல் மார்க்குகள் அடிப்படையில் தான் இவர்களுக்கு சீனியாரிட்டி வழங்கப்பட்டது. இதில் பயிற்சி வழங்கும் அதிகாரிகளின் உறவினர்கள், ஜாதி, மதம், பணம் ஆகியவை உள்ளே நுழைந்து தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு அதிக மார்க்குகளை வழங்குவதும், காவல்துறை உயர் அதிகாரிகளிடம் பணியாற்றும் காவலர்களின் உறவினர்களுக்கு பரிந்துரை அடிப்படையில் அதிக மார்க்குகள் வழங்கப்படுவதாக பல்வேறு முறைகேடுகள் நடந்தன.
எனவே சீருடை பணியாளர் தேர்வாணையம் மூலம் முதலில் நடத்தப்படும் தேர்வுகளில் அதிக மார்க்குகள் பெற்றவர்களுக்கு வழங்கப்படும் சீனியாரிட்டியை மட்டுமே பதவி உயர்வில் கணக்கில் எடுத்துக் கொள்ள வேண்டும். பயிற்சி கல்லூரியில் சேர்ந்து பெற்ற பயிற்சி அடிப்படையில் வழங்கப்படும் மார்க்குகளை பதவி உயர்வுக்கோ சீனியாரிட்டி நிர்ணயம் செய்யவோ கூடாது என உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கு கடந்த ஜூன் மாதம் உச்சநீதிமன்றத்திற்கு சென்றபோது முதல் தேர்வில் பெற்ற அதிக மார்க்குகள் அடிப்படையில் மட்டுமே பதவி உயர்வுக்கான சீனியாரிட்டி நிர்ணயம் செய்யப்பட்டு பதவி உயர்வுகள் வழங்கப்பட வேண்டும். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நேரடி தேர்வுகளில் கலந்து கொண்டு அதிக மார்க்குகள் பெற்றவர்களின் பட்டியலை தயாரித்து பதவி உயர்வு வழங்க தமிழக அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற அதிரடி உத்தரவை பிறப்பித்தது. இதை எதிர்த்து தமிழக அரசும் காவலர் பயிற்சி பள்ளியில் பெற்ற மார்க்குகள் அடிப்படையில் சீனியாரிட்டியில் முன் சென்றவர்களும் எதிர்த்து வழக்குகளை தொடர்ந்தனர். இந்த வழக்குகள் அனைத்தும் தள்ளுபடி செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஆறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வரை நேரடி உதவி ஆய்வாளர் தேர்வில் பங்கேற்று அதிக மார்க்குகளை பெற்றவர்களின் பட்டியலை தயாரித்து பதவி உயர்வு வழங்க வேண்டும் என உள்துறை செயலாளர் தமிழக டிஜிபிக்கு உத்தரவு பிறப்பித்தார். இதற்கான பட்டியல் தயாரித்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின்படி இனி பதவி உயர்வு வழங்கப்படும் என தமிழக உள்துறை அரசாணை பிறப்பித்துள்ளது. இதனால் சீருடை பணியாளர் தேர்வாணைய தேர்வில் அதிக மார்க்குகள் பெற்றும் பயிற்சி கல்லூரியில் மதிப்பெண்கள் குறைந்து போனதால் பதவி உயர்வு பெற முடியாமலும் தங்களை விட ஜூனியர் அதிகாரிகள் ஒரு படி பதவி உயர்வு பெற்று தங்களுக்கே அதிகாரிகளாக வந்ததை எண்ணி கடும் மன உளைச்சலுக்கு ஆளாகி இருந்த பல ஆயிரம் அதிகாரிகளும் நிம்மதி பெருமூச்சு விட்டுள்ளனர். இதேபோல பதவி உயர்வில் ஏற்பட்ட குளறுபடிகள் தொடர்பாக உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தவர்களும் இந்த புதிய அரசாணையின்படியே பதவி உயர்வு வழங்கப்படுவதால் இனி பதவி உயர்வு தொடர்பாக டிஜிபி, நிர்வாக பிரிவு டிஜிபி, காவல் ஆணையர்கள், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் குவிந்து வரும் மனுக்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிட்டது. அதே நேரம் காவலர் பயிற்சி கல்லூரியில் பெற்ற மதிப்பெண்கள் அடிப்படையில் பதவி உயர்வு பெற்று மாவட்ட கண்காணிப்பாளர் பதவிக்கு தகுதி பெற்றவர்களுக்கு தான் இனி சிக்கல். காவலர் தேர்வாணைய தேர்வின்படி பதவி உயர்வு வழங்கப்படுவதால் இவர்களது சீனியாரிட்டி பின்தங்கிவிடும் என்பதால் ஏற்கனவே தகுதி பட்டியலில் இடம்பெற்றிருந்தாலும் காவல் கண்காணிப்பாளர் பதவி உயர்வு பெற முடியாது. பணியாளர் தேர்வாணையம் மார்க்குகள் அடிப்படையில் பின்தங்கியுள்ள கூடுதல் எஸ்பிக்களுக்கு தான் பதவி உயர்வில் முன்னுரிமை கிடைக்கும் என்பதால் பட்டியலில் பின்தங்கியிருக்கும் பலரும் ஓராண்டுக்கு மேல் எஸ்பி, கூடுதல் எஸ்பி, டிஎஸ்பி பதவி உயர்வுக்கு காத்திருந்த பல ஆயிரம் பேருக்கும் விரைவில் பதவி உயர்வு கிடைத்துவிடும். நேரடி உதவி ஆய்வாளர்களாக தேர்வு பெற்ற போது நிர்ணயிக்கப்படும் சீனியாரிட்டி அடிப்படையில் தான் ஓய்வு பெறும் வரை பதவி உயர்வு என்பதால் இனி நிம்மதி பெருமூச்சுடன் மன உளைச்சல் இல்லாமல் பணியாற்ற முடியும் என்கின்றனர் இந்த உத்தரவால் பயன்பெறும் அதிகாரிகள்.
இந்த பட்டியலாவது விரைவில் தயாரிக்கப்பட்டு பதவி உயர்வு உரிய காலத்தில் கிடைக்குமா என்பது டிஜிபி உள்ளிட்ட அதிகாரிகள் கையில்தான் உள்ளது. தேவையே இல்லாமல் பதவி உயர்வு தொடர்பான பல்வேறு வழக்குகளில் இருந்து உயர் அதிகாரிகளுக்கு சற்று ஓய்வுதான்.